ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போர் திரும்ப ரொம்பவே தீவிரத்தன்மை அடைஞ்சிருக்கு. ரஷ்யா இது வரைக்கும் இல்லாத அட்டாக்கை உக்ரைன் மேலே இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கடந்த 2 வீடியோஸ்ல நம்ம பார்த்துருப்போம். இன்னமும் ரஷ்யா அவங்களோட தாக்குதல் நிறுத்தலன்னு சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 937 தடவை உக்ரைனுக்குள்ள ஏர் ரைடுக்கான சைரன் தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே ஒரு டைம் அடிக்குது, திரும்ப ஆஃப் ஆகுது, உடனே உள்ள ஒரு மிசைல் வருது, திரும்ப ஏர் சைரன் ஆன் ஆகுதுன்னு சொல்லிட்டு எப்பயுமே இது வரைக்கும் உக்ரைனோட வரலாற்றில் இதுக்கு முன்னாடி எப்பயுமே இல்லாத அளவுக்கு 937 தடவை இந்த ஏர் சைரன்ன்றது நேற்று ஒரு நாளில் மட்டுமே ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட உக்ரைனில் இருக்க மக்கள் எல்லாருமே தூக்கம் இல்லாமல் எப்போ எந்த மிசைல் வந்து எங்கே அட்டாக் பண்ணுமோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே இருக்கிறதாகவும், ரஷ்யாவோட அட்டாக் இன்னமும் தீவிரம் அடையலாம், இப்போ ரஷ்யா வந்து இப்போதான் ஒரு சாம்பிள் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனோட உளவுத்துறையும் இப்போ உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. நாங்கள் உக்ரைனோட கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸையும் உக்ரைனோட ஸ்டோரேஜ் குடவுன்ஸை மட்டும்தான் இந்த அட்டாக்ல அழிச்சிருக்கோம், மற்றபடி ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸில் விழுந்தது எல்லாமே உக்ரைனோட மிஸ்ஃபயரான ஏர் டிஃபென்ஸ் ராக்கெட்ஸ் தான் சொல்லிட்டு யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் ஒரு மிகப்பெரிய வாதத்தை முன் வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே அர்ஜென்டினா பிரிக்ஸை விட்டு வெளியில் போகிறதா, அதாவது நாங்கள் பிரிக்ஸில் சேர போகிறதில்லன்னு சொல்லிட்டு அஃபிஷியலான ஒரு லெட்டரை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP trendings. International court of ஜஸ்டிஸில் யாருமே எதிர்பார்க்காத முன்னாடி ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை சவுத் ஆப்பிரிக்கா இப்போ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் இஸ்ரேல் பண்ணுற கொடுமைகளையும் இஸ்ரேல் காசாக்குள்ளே போயிட்டு நிறைய அத்துமீறல்கள் பண்ணுறதையும் எந்த நாடுகளுமே தட்டி கேட்க முன் வரல. சில அறிக்கைகளை விடுறதும் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு சில வார்த்தைகளை சொல்றதும் சொல்லிட்டு எல்லாருமே அந்த அனௌன்ஸ்மெண்ட்டோட நிறுத்திக்கிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல சவுத் ஆப்பிரிக்கா இப்போ யாருமே நினச்சி பார்க்க முடியாது ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை ஒரு மிகப்பெரிய மூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இஸ்ரேல் வார் கிரைமும் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல ஒரு ஜெனோசைடே நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிரான கம்ப்ளைண்ட்டை முதல் நாடாக இப்போ ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பல நாடுகள்லேருந்து வரவேற்பு கிடைச்சிருக்கு. யாருமே பண்ண முடியாத விஷயத்த, ஏன் ஈவன் ரஷ்யா கூட செய்யணும்னு நினச்ச விஷயத்த நீங்கள் பண்ணியிருக்கீங்க. மேபி இதுக்கு பேக்கப்பில் ரஷ்யா கூட இருந்திருக்கலாம் இஸ்ரேலுக்கு ஒரு செக் வைக்கணுன்றதுக்காக. அப்படி நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக இந்த இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக யாருமே அந்த அளவுக்கு தெளிவான ஒரு ஸ்டாண்டை எடுக்காத டைமில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு நாடு ஒரு மிகப்பெரிய முடிவை எடுத்திருக்குன்னா அது இதுதான் முதல் தடவைன்னு சொல்லலாம். இதுக்கு அமெரிக்காவோட பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் காசாக்குள்ள நடத்துறது ஒரு பாரபட்சமற்ற தாக்குதலாக இருக்குது, எல்லா இடத்தையும் இஸ்ரேல் அழிக்கணும்னு நினச்சி சண்டை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவரோட சைடுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஆனால் இதை தவிர அவங்க ஏதாச்சும் செய்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா வெறும் பேச்சுக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளும் கொடுக்கணுமேனு சொல்லிட்டு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி அவங்க வேற எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக பண்ணுற மாதிரி தெரியல. அடுத்ததாக ரஷ்யா யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் உக்ரைனுக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்டை இன்னுமே கொஞ்சம் அதிகமாக்கியிருக்காங்க. என்னன்னா, இப்போ நேற்று நடந்த இந்த ஏர் அட்டாக்குக்கு யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி ரஷ்யாவை கிரிட்டிசைஸ் பண்ணப்போ ரஷ்யாவுக்கான யூஎன் அம்பாசிடர் வசிலி நெபன்சியா ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. நாங்கள் டார்கெட் பண்ணது, அதாவது இந்த 29ஆம் தேதி நடந்த அட்டாக்ல நாங்கள் டார்கெட் பண்ணது எல்லாமே சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்று கூட கிடையாது. உக்ரைனோட முக்கியமான ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியை அவங்க உக்ரைனியன்ஸ் வசிக்கிற இடத்துல அந்த ரெசிடென்ஷியல் பில்டிங்களுக்கு நடுவில் நிறைய அவங்களோட ஆர்ம்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் சில பொதுமக்கள் வசிக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுகள்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை அங்கேருந்து பொதுமக்களை வெளியேற்றிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் இவங்க அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை ரொம்பவே அதிகமாக குவிச்சு வச்சிருக்காங்க. இதோட லொக்கேஷன்ஸ் எல்லாத்தையுமே எங்களோட ஸ்பை நெட்வொர்க் மூலயமா நாங்கள் இத்தனை நாள் கேதர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கான குவார்டினேட்ஸ் எக்ஸாக்டாக இந்த இடத்துல தான் வெப்பன் இருக்குது, இந்த இடத்துல பொதுமக்கள் யாருமே கிடையாதுன்ற கன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய அட்டாக்கை நாங்கள் இவங்க மேலே பண்ணியிருக்கோம். இதுக்கு ரிவெஞ்ச் கொடுக்குற விதமாக உக்ரைனும் நேற்று கிட்டத்தட்ட ஒரு 32 ட்ரோனை இந்த ரஷ்யன் ஆக்குபைட் டெரிட்டரிக்குள்ளே அனுப்பியிருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ரஷ்யா ஒட்டு மொத்தமாக சுட்டு வீழ்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிளாக் சீக்குள்ளே நுழைஞ்ச உக்ரைனோட இன்னொரு அன்மேண்டு ட்ரோன் போட்டையும் ரஷ்யா நேற்று சுட்டு வீழ்த்திருக்காங்க. இந்த பேட்டில் எல்லாமே இப்போ ரொம்ப இன்டென்சிஃபை ஆகிட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட 937 தடவை ஏர் சைரன் ஆனது இந்த கீவ் ரீஜனில் மட்டும் ஒரே நல்ல ஆக்டிவேட் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அப்டேட்டடாக என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான நபர்கள் இந்த நேற்று நடந்த ஒரு அட்டாக்ல மட்டும் கொல்லப்பட்டிருக்கிறதாகவும், இதில் உக்ரைனோட முக்கியமான கமாண்டர், உக்ரைனோட ஒரு முக்கியமான ஒரு கமாண்டரும் கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட நிறைய Telegram குரூப்ஸ் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது பற்றி வேற எந்த ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் இன்னும் உக்ரைன் சார்பிலேருந்து வெளியில் வரல. விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த அட்டாக்கை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் உக்ரைனியன்ஸ் வந்து பார்த்ததுலேயே ரொம்ப மோசமான அட்டாக் இதுதான். ரஷ்யன்ஸ் அவங்ககிட்ட என்ன வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கோ, அவங்ககிட்ட என்ன வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குன்றதை டிஸ்பிளே பண்ணுறதுக்காகவே இந்த ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமாவது வெஸ்ட் உக்ரைனுக்கு இன்னும் அதிகப்படியான உதவிகள் கொடுக்கணும். அப்படி வெஸ்ட் மட்டும் உதவிகள் கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா உக்ரைன் என்ற நாடு கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யாவுக்கு சொந்தமாயிடும். அப்படி இல்லைன்னா ரஷ்யாவை நம்மளால் தடுக்கவே முடியாது. உக்ரைனை கூடிய சீக்கிரம் ரஷ்யா டேக் ஓவர் பண்ணிடும் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரஷ்யாவோட நிறைய சொத்துக்களை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அமெரிக்காவிலும் சரி, இந்த யூரோப் யூனியன் சேர்ந்த நாடுகளும் சரி, நிறைய அசட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பற்றி ரஷ்யா இப்போ ஒரு ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எங்களோட சொத்துக்களை யாரும் சொந்தம் கொண்டாடணும்னு நினைக்காதீங்க. ரஷ்யா இப்போ கூட ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்குது. எங்களோட பொருட்களை, எங்களோட ஃப்ரோசன் அசட்ஸை எங்ககிட்ட கொடுத்துருங்க. அப்படி இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம், இதை வந்து நாங்கள் உக்ரைனுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ் நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ரொம்பவே சிவியராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அர்ஜென்டினா. அர்ஜென்டினா இந்த பிரிக்ஸில் சேர்றதுக்கு விருப்பப்பட்டிருந்தாங்க. அதுக்கான ஃபார்ம் அப்ளிகேஷனும் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. இப்போது திடீர்னு அர்ஜென்டினா இதுலேருந்து கொஞ்சம் பேக் அடிச்சு பின்னாடி போயிருக்காங்க. பிரிக்ஸில் நாங்கள் ஃபார்மலாக சேரல, அஃபிஷியலாக எங்களுக்கு பிரிக்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு லெட்டரை சப்மிட் பண்ணிட்டு அர்ஜென்டினா இப்போ இந்த பிரிக்ஸ் அமைப்பை விட்டு வெளியில் போயிருக்காங்க. அடுத்ததாக போலாந்துக்குள்ள ரஷ்யாவோட ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் ரஷ்யா உக்ரைன் மேலே லான்ச் பண்ண ஏதோ ஒரு மிசைல் உக்ரைன் டைரக்ஷன்ல இருந்து இந்த போலாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நேற்று வயலேட் பண்ணிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு காலைக்கான பதிவில் பார்த்துருந்தோம். இப்போ போலாந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னமும் அந்த மிசைல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டெப்ரிஸையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் இன்னமும் இதை பற்றி தேடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் எங்களால் எந்த ஒரு எவிடன்ஸையும் ப்ராப்பராக இது வரைக்கும் எடுக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா இதுக்கு பதில் கொடுக்குற விதமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் எப்படி இது ரஷ்யாவோட மிசைல்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க, முதல்ல ப்ராப்பரான எவிடன்ஸை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பேச ஆரம்பிங்க. ரஷ்யாவை எதுக்கு எடுத்தாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதையும் ரஷ்யாவை ரொம்ப தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறது தான் நீங்கள் உங்களோட வாடிக்கையாக வச்சிருக்கீங்க, இந்த பழக்கத்தை ரொம்பவே மாற்றிங்கன்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நிறைய பேர் வச்சிருக்க ஒரு வாதம் என்னன்னா, கண்டிப்பாக இது ரஷ்யாவோட மிசைலாக தான் இருக்கும். ஏன்னா உக்ரைன் கிட்ட அந்த அளவுக்கு ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய எந்த ஒரு மிசைலும் இல்லை. அதுலேயும் 45 கிலோமீட்டர்ஸ் உள்ள இந்த போலண்டோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இந்த மிசைலானது பெனட்ரேட் பண்ணி போயிருக்கு. அதுக்கப்புறம் மேபி அது ரேடார்லேருந்து மறைஞ்சது காரணமாக சொல்லப்படுறது, அதோட ஃபியூவல் காலியாகி அந்த மிசைல் கீழே எங்கேயாச்சும் விழுந்து வெடிச்சு சிதறி இருக்கலாம், அப்படின்னா கீழே ஏதாச்சும் ஒரு இடத்துல மண்ணில் மோதி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் இந்த போலாந்தில் இருக்கவங்களால இந்த மிசைலோட எந்த ஒரு இன்டாக்ட் சைட்டும் கூட கண்டுபிடிக்க முடியல. அடுத்ததாக மிக முக்கியமான அறிவிப்பாக இந்தியாவுக்கும் யூஏஇக்குமான ஒரு மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, டீடாலரைசேஷன் பற்றி ரஷ்யாவும் இந்தியாவும் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. உலகத்தை மொத்தத்தையும் இந்த டாலரே வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறது ரொம்பவே வந்து ஒன் சைடடாக போயிட்டு இருக்கு. மற்ற நாடுகளோட கரன்சியும் இந்த இடத்துல ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேமை ப்ளே பண்ணியாகணும், அப்போ தான் மற்ற நாடுகளுக்கான மதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதோட முதல் அடியாக இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்தியாவும் யூஏயும் சேர்ந்து முதல் முறை ரூபாயில் ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம யூஏஇ கிட்ட இருந்து வாங்குற ஆயிலுக்கு முதல் தடவையாக ரூபாயை கொடுத்து அந்த ஆயிலை வாங்க இருக்கிறதா இப்போ ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியில் வந்திருக்கு. இது இன்னமும் கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக நமக்கும் யூஏஇக்கும் நடுவில் நல்ல டைஸ் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் இந்திய ரூபாயோட மதிப்பை இது இன்னமும் அதிகமாக்கும்னே சொல்லலாம். அடுத்ததாக ரஷ்யாவோட யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளிக்கான ரஷ்யன் தூதர் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. உக்ரைன் கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட ஆயுதங்களை கீழே போட்டுட்டு எங்ககிட்ட சரணடைஞ்சிடணும், அப்படி சரணடையலைன்னா இதோட கான்சிக்வன்சஸ் இன்னமுமே அதிகமாக இருக்கும். நாங்கள் இப்போ காமிச்சிருக்கிறது எல்லாமே எங்களால் என்ன பண்ண முடியுன்றதுல ஜஸ்ட் ஒரு 1% தான். இந்த மட்டும் நீங்கள் வந்து இன்னும் பெருசுப்படுத்தாமல் உடனடியாக சீக்கிரம் சரணடைஞ்சிருங்க. இல்லை நாங்கள் இதை பண்ண மாட்டோம்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் உங்களை எந்த அளவுக்கு காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அதை விட அதிகமாக நாங்கள் உங்களை அழிக்கணும்னு நினைப்போம். இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் உங்களை காப்பாற்றணும் என்ன தான் சப்ளை கொடுத்தாலும் அது எல்லாத்தையுமே நாங்கள் தேடி தேடி அழிப்போம். உக்ரைனில் இது வரைக்கும் இல்லாத டேமேஜஸை நீங்கள் இதுக்கப்புறம் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு டைரெக்டாகவே உக்ரைனுக்கு ஒரு ஓப்பன் த்ரெட்டை கொடுத்துருக்காரு. ஸோ ரஷ்யா கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயத்தை பெருசாக பண்ண போகிறாங்கன்னு தெரியுது. அது மேபி இன்னொரு அட்டாக்காக இது இருக்கலாம். ஒருவேளை இன்னமும் உக்ரைன் நினச்சி பார்க்காத மாதிரி ஏதாச்சும் புதுவிதமான வெப்பன்ஸை கொண்டு வந்து இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் சவுத் ஆஃப்ரிக்கா இப்படி இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டான ஒரு மூவ் எடுத்திருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரஷ்யாவோட இந்த த்ரெட்டெல்லாம் உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தணும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்ததாக நம்மளோட ரூபாயை வச்சு நம்ம UAE கூட பண்ணியிருக்க இந்த ஒரு ஆயில் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.